ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க போகலாம். அழகான கிராமத்தில் வாழ்ந்த லக்ஷ்மியும் கனகாவோட கதை. இதுதான் லக்ஷ்மியோட வீடு. இது கனகாவோட வீடு. கனகா ரொம்பவே பணக்காரி. லக்ஷ்மியோட வீட்டில் மொத்தம் 5 பேர். அவங்க 2 பசங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. லக்ஷ்மியோட ஹஸ்பண்ட் எப்பயாச்சும் தான் வேலைக்கு போவார். இந்த வீட்டில் லக்ஷ்மி மட்டும் தான் வேலைக்கு போய் வீட்டை காப்பாற்றுறாங்க. லக்ஷ்மி காலையில் 8 மணிக்கு வேலைக்கு போனால் திரும்ப நைட்டு 8 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. வீட்டு வேலை எந்த வேலையும் அவங்களால செய்ய முடியறதில்ல. அவ்வளோ டயர்டாகவும் பிஸியாகவும் இருப்பாங்க. ஆனால் கனகாவோட வீட்டில் அவங்க ஹஸ்பண்ட் தான் வேலைக்கு போகிறாங்க, கனகா போகிறதில்ல. இவங்க வீட்டில் மொத்தம் இவங்க 2 பேர் மட்டும்தான். கனகாவுக்கு கொஞ்சம் திமிரும் கோவமும் ஜாஸ்தி. எப்போ பார்த்தாலும் உருன்னே இருப்பாங்க. லக்ஷ்மியும் வேலைக்கு டைம் ஆயிடுச்சுன்னு ரொம்ப அவசர அவசரமாக சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. அந்த பாட்டிக்கும் ரொம்ப வயசாயிடுச்சு. அவங்களாலையும் எந்த வேலையும் செய்ய முடியறதில்ல.
ஏமா லட்சுமி, அந்த துணி கொஞ்சம் துவைச்சிட்டு போயிடுமா. 2 வாரமா தான் அந்த துணி துவைக்காம இருக்கு. யாரும் துவைக்கிறதே இல்லை, என்னாலும் துவைக்கவே முடியறதில்ல. கொஞ்சம் துவைச்சிடுறம்மா.
நீ வேற என் பாட்டி, எனக்கே டைம் ஆச்சு, வேலைக்கு போனால் அவசரமாக சாப்பிட்டுன்னு இருக்கேன். நான் வேணும்னா பார்வதி வீட்டில் குத்துட்டு போகிறேன், துவைச்சி வைப்பேன். நம்ம காசு வேணா குத்துடலாம், அப்புறமா துணி தந்தானா வாங்கி வச்சுக்கோ, சரியா? இவ்வளோ துணி இருக்கு, நான் எப்படி இதை துவைக்கிறது? எந்த என்ன உடம்பா இல்லை மிஷினா? நம்ம பார்வதி வீட்லயே குத்துட்டு போவோம், துவைச்சி வைக்கட்டும். வேலைக்கு வேற போகணும். ஐயோ அம்மா.
அந்த துணியெல்லாம் எடுத்துன்னு பார்வதி வீட்டில் போய் வச்சுட்டு வந்துடலாம், துவைச்சி வைப்பாங்கன்னு பார்வதி வீட்டுக்கு போனாங்க. அங்கே போய் பார்த்தா பார்வதி இல்லை, ஊருக்கு போயிருக்காங்கன்னு பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லியிருக்காங்க. சரி, அந்த புதுசாக குடி வந்திருக்காங்க, அவங்க வீட்டுக்கு போவோன்னு போனாங்க. கனகா பற்றி தெரியாமல் கனகா வீட்டுக்கே போனாங்க இவங்க.
அக்கா, இந்த துணி மட்டும் உங்கள் வீட்டில் துவைச்சிக்கிட்டுமா அக்கா? இந்த மாதம் மட்டும் உங்கள் வீட்டில் துவைச்சிக்கிறேங்க்கா. இந்த மாதம் கரண்ட் பில்லும் நானே கட்டிடுறேங்க்கா. அடுத்த மாதம்லாம் நான் வரமாட்டேங்க்கா, தொந்தரவு தரமாட்டேன். பார்வதி ஒரு மாதம் வரமாட்டாளாம், அதுக்கப்புறம் நான் அவகிட்ட கொடுத்துக்கிறேங்க்கா.
ஓ அப்படின்னா சரி. இந்த மாசம் எவ்வளவு கரண்ட் பில் வந்தாலும் நீ தான் கட்டணும். எடுத்துன்னு போய் அந்த வாஷிங் மிஷின் கிட்ட போய் நானே உனக்கு துவைச்சு தந்துடுறேன்.
இவங்களும் வாஷிங் மிஷின் கிட்ட எடுத்துன்னு போய் வச்சுட்டு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போய் தூங்கிறதுக்கே டைம் கரெக்டாக இருந்துச்சு. எந்த வேலையும் செய்யவே டைம் இல்லை இவங்களுக்கு. ஆனால் கனகா, இவ தானே கரண்ட்டு பில்லு கட்ட போகிறா, நம்ம எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணிப்போன்னு 24 மணி நேரம் அந்த ஏசி ஓடினது ஓடினதாகவே இருந்துச்சு. அவங்க வீட்டில் இருக்கிற மொத்த ட்ரெஸ்ஸையும் அயன் பண்ணாங்க. இது இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போயிட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்து வாஷிங் மிஷினில் போட்டு அதுக்கும் காசு வாங்கி சம்பாரிச்சுன்னு இருந்தாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க துணி இவங்க துணின்னு மொத்த மோட்டார் வச்ச மிஷினில் தைச்சி சம்பாதிச்சாங்க. ஒரு மாதம் இப்படியே ஏமாத்துனாங்க கனகா. அவ தானே கட்ட போகிறான்னு இருந்தாங்க.
ஒரு மாதம் ஆனதுக்கப்புறம் கரண்ட்டு பில்லு கேட்கறதுக்கு லக்ஷ்மி வந்திருந்தாங்க. லக்ஷ்மி உங்கள் வீட்டுக்கு வாரத்துக்கு 2 வாட்டி வாஷிங் மிஷினில் துணி போட்டிருக்காங்க. ஒரு ஒரு கூட ஒரு ஒரு நாள் போட்டிருக்காங்க. இந்த மாதத்துக்கு 8 வாட்டி வந்திருப்பாங்க. ஒரு 1000 ரூபாய் வந்திருக்கும் பில்லு. அவங்க வேறு நமக்கு துவைச்சி தந்தாங்க. அதுக்கும் அவங்க வீட்டோட கரண்ட்டு பில்லு எல்லாம் சேர்த்து ஒரு 1500 ரூபாய் கட்டலான்னு லக்ஷ்மி இருந்தாங்க. லக்ஷ்மியோட வீட்டில் வாஷிங் மிஷின் இல்லை தான், ஆனால் அவங்க அம்மா வீட்டில் இருந்திருக்கு. வாஷிங் மிஷின் பற்றி லக்ஷ்மிக்கும் நல்லா தெரியும். லக்ஷ்மிக்கும் போதுமான அளவு சம்பளம் வரனால தான் காசு போனால் போதும் நம்ம துவைச்சிட்டு காசு தந்துடலான்னு இருந்தாங்க.
அக்கா கரண்ட் பில்லு தாங்கக்கா, நான் கட்டிடுறேன். ரொம்ப நன்றிக்கா நீங்கள் துவைச்சி தந்ததுக்கு. நான் கட்டிட்டு அப்படியே வேலைக்கு போகிறேன். டைம் வேற ஆயிடுச்சு, கொஞ்சம் சீக்கிரம் தாங்கக்கா.
இந்தாங்க இந்த மாசத்தோட கரண்ட் பில்லு, மறக்காம ஞாபகமா கட்டிடுங்க.
என்னக்கா இது 20,000 ரூபாய் வந்திருக்கு. இது உங்க வீட்டு பில்லா இல்லை இந்த ஊரோட பில்லா? என்ன ஏமாத்துறீங்களா என்ன? ஐயோ அம்மா,
இது ஊரோட பில்லெல்லாம் ஒண்ணும் இல்ல, என் வீட்டு பில்லு தான். போய் வாஷிங் மிஷின் வச்சுன்னு இருக்கவங்க கிட்ட கேட்டு பாரு எவ்வளவு பில்லு வரும்னு. உனக்கு அதை பத்தி எல்லாம் தெரிஞ்சாதானே. போய் சீக்கிரமா கட்டிட்டு வா போ.
வாஷிங் மிஷின் பற்றியெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். எங்கள் அம்மா வீட்லேயும் இருக்கு. அவங்களே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் துவைப்பாங்க. அவங்க வீட்லேயே கம்மியாக தான் வரும் பில்லு. இங்கே நான் ஒரு 8 வாட்டி தான் வந்திருப்பேன், அதுக்கே இவ்வளோ வந்துச்சா பில்லு? உங்கள் வீட்டு பில்லு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5,000 ரூபாய் போட்டால் கூட 7,000க்குள்ளே தான் வரணும். இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கவே மாட்டேன். இந்த 20,000 ரூபாய்க்கு நான் புது வாஷிங் மிஷினே வாங்கிடுவேனே. சரி இருங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஏமா இந்த பில்லை எடுத்துன்னு போ. இதென்ன நான் உன் பின்னாடி வந்து உங்க வீட்டுல கொடுத்துட்டு வரட்டா?
நான் தான் வரேன்னு சொல்கிறேன்ல, வந்து எடுத்துன்னு போகிறேன், இருங்க.
லக்ஷ்மியும் கனகாவுக்கு சொல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. லக்ஷ்மி கிட்ட சொன்னால் உஷாராயிடுவான்னு சொல்லவே இல்லை. இது ஏதோ தப்பு இருக்குது கண்டுபிடிக்கணும்னு போகிறாங்க. போலீஸும் கனகா வீட்டுக்கு போனாங்க. போலீஸ் ஜீப் சவுண்டு கேட்டது. கனகா வெளியே வந்தாங்க.
ஐயோ, இவ போலீஸ கூப்பினாராலே.
நீங்க தான் கனகாவா? இவங்க உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நான் யார் பக்கமும் நிக்கல. யார் தப்பு பண்ணீங்களோ உண்மையை ஒத்துக்கோங்க.
சார், அன்னைக்கு இவங்க எங்க வீட்டுக்கு வந்து என்னால துணி துவைக்க முடியல, இந்த மாசம் மட்டும் உங்க வீட்டுல துணி துவைச்சிக்கிறேன், அதுக்கான கரண்ட் பில்லும் நானே கட்டிடுறேன்னு சொன்னாங்க. இப்ப 20,000 ரூபாய் வந்திருக்கு, கட்டுனா கட்ட மாட்டேன்றாங்க.
சார் இவங்க போய் சொல்றாங்க. நான் மாசம் ஃபுல்லாலாம் துவைக்கல, வாரத்துக்கு 2 வாட்டி துவைச்சேன். 8 நாள் துவைச்சிருப்பேன், அவ்வளோதான்.
சரி, நான் உங்க வீடை ஒரு வாட்டி செக் பண்ணணும். ஏதாவது பெரிய மிஷின்ல வச்சுன்னு இருக்கீங்களான்னு ஒரு வாட்டி பார்க்கணும்.
அவங்களும் வீட்டை செக் பண்ணிட்டு சுற்றி முற்றி பார்த்தாங்க. அங்கே கேமரா இருக்கிறத போலீஸ் நோட் பண்ணிட்டாங்க. கனகா கேமரா இருக்கிறதவே சுத்தமாக மறந்துட்டாங்க.
என்ன சார், அதான் எல்லாம் செக் பண்ணிட்டீங்களா? இதுக்கப்புறம் என்ன பேச்சு? கரண்ட் பில்லு கட்ட சொல்லுங்க சார் அவங்கள.
உங்க கரண்ட் பில் கட்டுறதெல்லாம் இருக்கட்டும், அந்த சிசிடிவி கேமராவை நான் செக் பண்ணணும். அது ஓடல ஒரு மாசமா. இந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க. அந்த மாதிரி பல கதையை நான் கேட்டிருக்கேன். காட்டுங்க இப்பவே.
கேமராவெல்லாம் காட்ட முடியாது, என் புருஷன் வந்தா என்ன திட்டுவாங்க. போங்க சார். ஐயோ, கேமராவை பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்களே, சமாளிப்போம்.
உன் புருஷன் வந்தா நான் பேசிக்கிறேம்மா, காட்டுமா கேமராவை.
கேமரா செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு கனகாவோட ஆட்டம் என்னன்னு.
ஏமா இது உனக்கே நியாயமா படுதாமா?
மன்னிச்சிடுங்க சார், நான் தெரியாம இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டேன். என்ன ஜெயிலுக்கெல்லாம் கூட்டின்னு போயிடாதீங்க சார். என் புருஷனுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னே கொன்னுடுவாரு.
அதுக்கப்புறம் போலீஸ் 2000 ரூபாய் லக்ஷ்மிக்கு நஷ்ட ஈடாகவும் 3000 ரூபாய் போலீஸ் ஃபைனாகவும் போட்டு 25,000 ரூபாய் கட்ட வச்சாங்க. ஒருத்தரை ஏமாற்றும் போதெல்லாம் நல்லா தான் இருக்கும். அதோட பின்விளைவு ஏமாற்றும் போது தெரியாது, அதுக்கப்புறமா தான் தெரியும். ஆப்பு கண்ணுக்கு தெரியாதுன்னு சும்மாவா சொன்னாங்க? இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.